இப்ப நீ என்ன நிக்க போற அண்ணாத்த?
நானும் எம்எல்ஏக்கு நிற்கிறேன்.
எம்எல்ஏ வாழ்த்துக்கள் அண்ணாத்த. நாங்களாம் கண்டிப்பா ஓட்டு போட்டுருவோம். ஆனா எம்எல்ஏவோட வேலை என்ன அண்ணாத்த? உங்க வேலை என்ன அண்ணாத்த? நீ ஒரு வேளை எம்எல்ஏ ஆயிட்டப்பா என்ன?
ரோடு போடுறது, ரோடு போடுறது, தண்ணி வருதான்னு பார்க்கறது, குப்பை அள்ளுறது, ரோடு லைட் எரியுதான்னு பார்க்கறது, சுகாதார மையம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது, கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது, அப்புறம் சாலை நல்லா இருக்கான்னு பார்க்கறது.
எது? ரோடு போறது, தண்ணி வருதான்னு பாக்குறது, குப்பை ரோடு லைட் வருதான்னு பாக்குறது, ஒரு சுகாதார மையம் கரெக்டா இருக்கான்னு பாக்குறது. சரி சரி சரி. இதான் ரோடு போறதுன்னா அப்புறம் சாலை நல்லா இருக்கான்னு பாக்குறது.
அதான் தெருங்க. இது அது பெரியது சாலை, சின்னதாக இருந்தால் தெருவுங்க அது.
ஓ, இது தெருவுங்க, தெருங்க, இதெல்லாம் பாக்குறது
அப்புறம் நிழல் குடை அமைக்கிறது, இதெல்லாம் பார்க்கறது எம்எல்ஏவுடைய வேலை.
எம்எல்ஏவோட வேலை. சரி அண்ணாத்த, இப்போ இதுக்கு மேல உங்களுக்கு மேல எம்பி இருக்காருல்ல அண்ணாத்த,
ஆமாம், 6 தொகுதிக்கு ஒரு எம்பி.
6 தொகுதி பரவாயில்ல தெரிஞ்சு வச்சுங்கிறாரு அண்ணாத்த. 6 தொகுதி எம்பி. சரி, அவர் என்ன வேலை பாக்குறது அண்ணாத்த?
அவரும் சாலை போடுறது,
அவரும் சாலை போறது, தண்ணி விடுறது, கரண்ட் பாக்குறது.
தண்ணி விடுறது, கரண்ட் பார்க்கறது, சுகாதார மையம் பார்க்கறது,
இப்படி முதல்ல என்ன பாக்கணும் சொல்லுங்க. கரண்ட் பாக்குறது, சுகாதார நிலையம் பாக்குறது, அவரு பாக்குறது.
இது எல்லாத்தையும் அவரும் பார்ப்பார்.
இது யாரு? எம்பி பாக்குறது. இப்ப எம்பிக்கு அப்புறம் நீங்க எம்எல்ஏ, எம்எல்ஏ பாக்குறது. அதுக்கப்புறம் இப்ப இந்த ஜேஇ சொன்னீங்களா, அவரு யாரு என்னத்த? அவரு என்ன பாப்பாரு?
ரோடு பார்க்கறது, தண்ணி பார்க்கறது, கரண்ட் பார்க்கறது, அந்த இது குப்பை வாடுறது, நிழற்குடை அமைக்கிறது, சுகாதார மையம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது.
ரோடு பாக்குறது, தண்ணி பாக்குறது, கரண்ட் பாக்குறது, குப்பை வாடுறது, இது பாப்பாரு பாக்குறது. சரி அண்ணாத்த, அண்ணாத்த எம்பி பாக்குறது, அப்புறம் எம்எல்ஏ பாக்குறது, ஜேஇ பாக்குறது, அப்புறம் அந்த கவுன்சிலர் அவரு என்ன பாப்பாங்க வேலை?
அவங்க எங்களுக்கு கீழேங்க, எங்களுக்கு கீழே.
உங்களுக்கு அவங்க என்ன வேலை பார்ப்பாங்க?
அவங்க இந்த மாதிரி இல்லை. அவங்க வந்து என்ன பார்ப்பாங்கன்னா, ரோடு பார்க்கறது, குழா தண்ணி பார்க்கறது, கரண்ட் ரோட்ல எரியுதான்னு பார்க்கறது, குப்பை வாடுறது, நிழற்குடை அமைக்கிறது, சுகாதார மையத்தில் டாக்டர் இருக்காரா மருந்து இருக்கான்னு பார்க்கறது,
என்ன? ம் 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 சரி சரி சரி.
என்ன தல எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சொல்லிடுங்க.
வர வர வர. இப்ப இந்த வார்டு மெம்பர்னு ஒரு சில ஏரியால அவங்க என்ன பார்ப்பாங்க? Ward member.
Road பார்க்கறது, குப்பை வாடுறது, தண்ணி ஊத்துறது, ரோடு லைட் எரியுது.
ம் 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 ஆக ஒரு வேலைத்தான் இப்ப எல்லாரும் பாத்துக்கிட்டு.